திருடனை புடிக்கிறவன் பல பேர் மகா திருடன். காளிதாஸ் எவ்வளவு பெரிய கவிஞன், மகாகவி காளிதாஸ் எவ்வளவு பெரிய கவிஞன் காளிதாஸ். ஒரு தடவை ஒரு கிராமத்து வழியா போறான் காளிதாசன். தண்ணி தாக எடுத்தது அவனுக்கு. அங்க கிணத்துல ஒரு அம்மா தண்ணி தேங்கி இருந்தா. போய் தண்ணி கேட்டான். தண்ணி கொடுமா, தாகமா இருக்கு, கொடு கொடு. நீங்க பழைய காலத்து வழக்கம் என்னன்னு இப்ப புரிஞ்சுக்கலாம் அந்த இந்த கதையிலேருந்து. அந்த அம்மா கேட்டா, நீ யாருன்னே தெரியலையே, தண்ணி எப்படி கொடுப்பேன்னு. நல்லா கவனிச்சிங்களா? நீ யாருன்னே தெரியலையே, தண்ணி எப்படி கொடுப்பேன்னா. அந்த காலத்துல யாருன்னு தெரிஞ்சுதான் தண்ணியே கொடுப்பாங்க. எல்லாருக்கும் தாகம் இருந்தா கூட கொடுத்துட மாட்டாங்க. நீ யாருன்னு தெரியலையேப்பா, நீ யாருன்னு சொல்லு, தண்ணி கொடுப்பேன். காளிதாசன் என்ன நினைச்சான், நம்ம மகாகவி காளிதாசன் சொன்னா நம்ம புலமையெல்லாம் இந்த தெருவில் இருக்கிற பொம்பளைக்கு தெரிய போறது இல்லை, இவளுக்கு நம்மளை புரிய வைக்கிறது கஷ்டம் அப்படின்னு. யாரா இருந்தா என்னம்மா, நான் ஒரு வழிபோக்கன், ஒரு வழிபோக்கன் போறவன் தண்ணி கேட்கறேன் கொடுக்க வேண்டியது தானே, வழிபோக்கன்னா. அவ ஒரு பதில் சொன்னா பாருங்க, எனக்கு தெரிஞ்ச உலகத்துல ரெண்டு பேர் தான்ப்பா வழிபோக்கன். யாரு? சூரியன் ஒண்ணு, சந்திரன் ஒண்ணு. வழி தெரியாம டெய்லி போய்கிட்டே இருக்குதுங்க, எங்க போறோம்னே அதுங்களுக்கு தெரியல. அவங்க தான் இன்ன வரைக்கும் டெஸ்டினேஷனை ரீச் பண்ணாத ஆட்கள். அதனால எனக்கு தெரிஞ்ச ரெண்டு வழிபோக்கன் சூரியன் சந்திரன். உன்னை பார்த்தா அந்த ரெண்டுல ஒண்ணு மாதிரி இல்லைன்னா. காளிதாசன் தலையில் அடிச்சுக்கிட்டான், ஐயோ நம்ம அறிவே வீணா போச்சு, இந்த தெருவில் இருக்கிற கிராமத்து பொம்பளை கிட்ட நம்ம தோத்து போக வேண்டியது. அப்படியே யோசிச்சு சொன்னான், ஏம்மா இப்படி உயிரை எடுக்கிறீங்க, ஏம்மா இப்படி உயிரை எடுக்க, தண்ணி கடை தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீ யாருன்னு சொல்லு. ஆ? தண்ணி குடிக்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், நான் பிடிவாதக்காரன் தெரியுமா, பிடிவாதக்காரன். அந்த அம்மா லேசுப்பட்ட அம்மா இல்லை, எனக்கு தெரிஞ்சு ரெண்டே பேர் தான்ப்பா பிடிவாதக்காரன். யாருன்னா நகம் ஒண்ணு முடி ஒண்ணு, எவ்வளவு வெட்டினாலும் வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்கப்பா. அவங்க ரெண்டு பேரும் கேட்க மாட்டாங்கப்பா. வானா வானான்னு வெட்டினா கூட தலைமுடி வளரும், நகம் வளரும். உன்னை பார்த்தா தலைமுடி மாதிரியும் தெரியல, நகம் மாதிரியும் தெரியல, கரெக்டா சொல்லு யாரு நீன்னு. அவன் கடுப்போட உச்சி போயிட்டான். அவனுக்கு இப்ப என்ன சொல்றதுன்னே தெரியல, தாங்க முடியாத எரிச்சல். அந்த வேதனையில் அவன் சொன்னான், நான் ஒரு முட்டாள். கோபத்துல சொல்றான், நான் ஒரு முட்டாள், என் புத்திய செருப்பால் அடிக்கணும், உங்ககிட்ட வந்து தண்ணி கேட்ட பத்தியா, என்ன முட்டாள், தண்ணி கொடு அப்படி. எனக்கு தெரிஞ்ச உலகத்துல ரெண்டு பேர் தான்ப்பா முட்டாள். அது அந்த அதை விடுறதா இல்லை அந்த அம்மா. எனக்கு தெரிஞ்ச உலகத்துல ரெண்டு பேர் தான் முட்டாள். யாரு? மக்களுக்கு எது நன்மை என்று தெரியாமல் யாராவது அதிகாரத்தில் இருந்தால் அவர்கள்தான் மிகப்பெரிய முட்டாள்கள். அவருக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்கள் அவர்களை பெரிய முட்டாள்கள். உன்னை பார்த்தா பவர்ல இருக்கிற மாதிரியும் தெரியல, அவரோட கூட இருக்கிற ஆள் மாதிரியும் தெரியல, கரெக்டா சொல்லுங்க.
அவன் சாஷ்டாங்கமா காலில் விழுந்து, தாக உயிர் போகுது தாய், கொஞ்சம் இறக்கப்பட்டு தண்ணி ஊற்றுங்க. அந்த தண்ணி அப்படி எடுத்து ஒரு சொட்டை எடுத்து அப்படி தெளிச்சாலாம். இது கொஞ்சம் பழைய கதை. சரஸ்வதியா மாறினா அப்படிதான் நாங்கள் சொல்லுவோம், சரஸ்வதியா மாறிட்டா அப்படின்னு. அப்படி இல்லை, நீ எவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்தாலும் இந்த உலகத்துல சாதாரண மனிதர் உன்னை விட அறிவாளியாக இருக்க வாய்ப்பு உண்டு. தயவு செய்து இதை ஒன்றை புரிஞ்சுக்கணும். பார்க்கறதுக்கு கிராமத்தா மாதிரி இருக்கிறான், அழுக்கு துணி போட்டிருக்கிறான், தலைமுடி சரியா இல்லை, வேப்பெண்ணெய் வச்சிருக்கிறான், அதெல்லாம் சொல்லாதீங்க. யார்கிட்ட என்ன பொக்கிஷம் இருக்குன்னு யாருக்கு தெரியும்? என்கிட்ட கூட ஒருத்தர் சொன்னாரு, நாமெல்லாம் படிச்சவங்க, நமக்கு இருக்கிற அறிவும் இந்த கிராமத்துல மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கானே அவனுக்கு இருக்கிற அறிவும் ஒன்னாயிடுமா? நீங்க என்னமோ சமூக நீதி சமத்துவம்னு பேசுறீங்களே, எல்லார் அறிவும் ஒன்னாகுமா? நான் ஒரு விளக்கம் சொன்னேன், ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. அவங்ககிட்ட அறிவு இல்லைன்னு சொல்லாதீங்க. அவரிடத்துல இருக்கிற அறிவு அவர் தொழிலுக்கு உரியது, நம்ம கிட்ட இருக்கிற அறிவு நம்ம தொழிலுக்கு உரியது. அவர் விஷயத்துல அவர் அறிவாளி, நம்ம விஷயத்துல நம்ம அறிவாளி. அதனால நம்மள ரெண்டு பேரும் சமமா தான் நினைக்கணுமே ஒழிய எங்கிட்ட இருக்கிற அறிவு உன்னோட அறிவை விட ஒஸ்டின்னு பேசாதீங்க. ஆ, அவனை விட நான் எவ்வளவு பெரிய புத்தாலி தெரியுமான்னார். ஒரு நிமிஷம் வா. நூறு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார் சார் ஒருத்தர். நூறு ஆடு. அந்த நூறு ஆட்டுல ஒன்னொன்னுக்கும் பேர் வச்சிருக்கார் சார். கொம்பன், மூக்கன், என்னமோ பேர் வச்சிருக்கிறாரு அவரு. ஒரு ஆடு காணும்னா சார் தெளிவா சொல்றாரு, இந்த மூர்க்கனை காணுமே, மூக்கன் எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டான்னு. நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இந்த கலப்பின் ஆடெல்லாம் ஒரு ப்ரௌனு, ஒரு வெள்ளை, ஒரு கருப்பு, ஒரு முத்திரையோட அப்படியே உட்காந்துருக்கோம். ஒரு ஆட்டுக்கு இன்னொரு ஆட்டுக்கு வித்தியாசம் தெரியாது. பஸ்ஸில் புள்ள தெரிஞ்சாலே தொலைஞ்சாலே தெரியாதவன் எவ்வளோ பேர் இருக்கான். ஆட்டில் ஒன்று தொலைஞ்சா எந்த ஆடு தொலைஞ்சதுன்னு நமக்கு தெரியுமா? அவருக்கு தெரியும். யாருக்கு தெரியும்? ஆடு மேய்க்கிறவருக்கு தெரியும். அப்ப என்ன அர்த்தம்? நூறு ஆடுல ஒண்ணு தொலைஞ்சு போனாலும் அது எந்த ஆடுன்னு சொல்ல தெரியாத எம்ஏ படித்த நான் வீண். எந்த ஆடு என்று கண்டுபிடிக்கிற அவருடைய அறிவு அவர் தொழிலுக்கு அவசியமாகும். குறைவா நினைக்க கூடாது. அவங்க முட்டாளு, அவங்களுக்கு படிப்பு இல்லை, அவங்களுக்கு அறிவு இல்லை அப்படிலாம் நினைக்க கூடாது. நீங்க எப்பாவது யூடியூப்ல யூடியூப்பை பத்தி முதல்ல திட்டுறதையும் திட்டிட்டேன், இப்போ சொல்றதையும் சொல்றேன். சில விஷயம் அதுலேயும் தெரிஞ்சுக்கலாம். நார்த் இந்தியாவில் வந்து இருக்கிற சில பெரிய மகான்கள், இப்போ இல்லை மார்க்கெட் மகான்கள், மார்க்கெட்டிங் மகான்கள் போடுங்களேன். ஐயோ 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 ஐயோ, எண்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் எதிரில் உட்கார்ந்துருக்கிறாங்க. எண்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்துருக்காங்க. அங்கே ஒரு அம்மா வந்து உட்காந்து, அவங்களுக்கு அது தர்பார்னு பேர். அந்த அந்த சுவாமிஜிஸுக்கெல்லாம் அது தர்பார். உட்காந்துருக்காரு.
அந்த அம்மா வந்து சொல்லுது. உடனே இவர் கேட்குறாரு, என்ன ஹிந்தியில் கேட்குறாரு, என்ன உனக்கு ப்ராப்ளம்? கேன்சர், கேன்சர். உடனே நம்முடைய அந்த மகா கனம் பொருந்தி அந்த தர்பாரில் உட்கார்ந்துருக்கிறவர் சொல்றார், என்ன சொல்றார்? Cow urine and turmeric, cow urine and turmeric, fifteen days go go. பதினஞ்சு நாள் பசுமூத்திரமும் ம மஞ்சளும் சாப்பிட்டா கேன்சர் சரியா போடுன்றார். எதுக்கு கேன்சர் இன்ஸ்டியூட் நம்ம ஊரில்? எதுக்கு கோடி கோடியான ரூபாய் கேன்சர் இன்ஸ்டியூட் என்னத்துக்கு நம்ம ஊரில்? தேவை வேஸ்ட்டு. அடையாறில் எதுக்கு அந்த அம்மா சாந்தா உயிரை கொடுத்து அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலை எஸ்டாப்ளிஷ் பண்ணி பத்மஸ்ரீலாம் வாங்கிச்சு அந்த அம்மா சாந்தா. என்ன பாடுபட்டது? ஒன்றுமே வேணாம். Cow urine and turmeric fifteen days cancer fourth stage அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. Go, you will be all right. என்ன சார் நாடு இது? என்ன சார் நாடு இது? நீங்க எல்லாரும் சொல்றதையும் கேட்டுட்டு இருந்தா கேட்கணும், நல்லவை கேட்கன்னு சொன்னதுல, ஆனா புரிஞ்சுட்டு நடக்கணும். நீங்க மட்டும் நாட் அந்த மாதிரி இந்த ராதா மாயின்னு ஒரு அம்மா இருக்கா, ஐயோ பிலிம் ஸ்டார்லாம் தோத்து போனோம் அந்த அம்மாட்ட. அந்த அம்மா பேர் ராதா மாயி. போய் பாருங்க, வர்ற பக்தர்கள் எப்படிங்கிறீங்க, அந்த அம்மாவை அப்படியே தூக்கிக்கிறான், அலேக்கா தூக்கிடுறான், அப்படியே சேர்த்து தூக்கிடுறான். அந்த அம்மா பின்னாடி எவ்வளோ பேர்? ஆயிரம் பேர். இன்னொருத்தர் யாரோ ருத்ர ருத்ர அப்படின்னு ஒரு ஒருத்தர் வரார். ஐயோ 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 எவ்வளோ பேருங்கிறீங்க, லட்சம் லட்சம் லட்சக்கணக்கான பேர். எனக்கு என்ன வருத்தம்னு கேட்டீங்கன்னா, வட இந்தியாவில் எளிய நேசமும் பக்தியும் உடைய மக்களை பல பேர் சுரண்டுகிறார்கள். வட இந்தியாவில் இருக்கிற எளிய நேசமும் பக்தியும் உடைய மிக எளிய மக்களை அவங்க நம்பிக்கையை சுரண்டுறாங்க. அந்த வீடியோ நீங்க போய் பாருங்க, வரிசையா நார்த் இந்தியாவில் இருக்கிற இந்த மாதிரியான ஆட்களை அவங்களுடைய அந்த கூட்டத்தில் காத்திருக்கிறது ஆக்சிஜன் டியூபோட பல பேருக்கு படுத்து படுத்துக்கிடுவாங்க. ஆக்சிஜன் டியூபோட இவர் காப்பாத்திடுவாரு, இவர் காப்பாத்திடுவாரு அப்படிங்கிற எண்ணத்துல. வெரி சாரி, மக்களை ஏன் மக்களை இல்லை, மக்களுடைய கஷ்டங்களை வச்சு காசு பார்க்கறாங்க சார். மக்களுடைய வேதனைகள் இருக்கு இல்லையா, கஷ்டங்கள், அதை வச்சு காசு பார்க்கறாங்க சார். அதை வச்சு பணம் பண்றாங்க சார். அதை வச்சு அவங்க பிளேன் வாங்குறாங்க சார். அதை வச்சு அவங்க மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன் கட்டுறாங்க சார். சகிக்கவே முடியாது. இப்ப என்ன நினைக்கிறாங்க, அதே மாதிரி நாமளும் மாறிட்டா பரவாயில்லைன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி எதையுமே கேள்வி கேட்காத எல்லாத்தையும் அப்படியே மண்டி ஆட்டிக்கிட்டு ஒத்துக்கக்கூடிய ஒரு விதமான நபர்களா மாறிட்டா நாம பரவாயில்லைன்னு நினைக்கிறாங்க. நடக்காது, அது நடக்காது. தமிழர்கள் இன்றல்ல என்றுமே கேள்வி கேட்டு பழக்கப்பட்டவர்கள்.
அவர்கள் எதையும் சுலபத்தில் நம்ப மாட்டார்கள், நூறு கேள்வி கேட்பார்கள். அவர்கள் அன்புக்கு கட்டுப்படுவார்கள், ஆனால் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அன்புக்கு கட்டுப்படுவார்கள், அது வேறு, ஆனால் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அது வளரணும் அப்படின்னா அவர் சொன்ன மாதிரி நிறைய புத்தகங்கள் படிக்கணும், சிறந்த பேச்சுக்கள் கேட்கணும், உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய, உங்களுடைய சிந்தனை போக்கை மாற்றி அமைக்கக்கூடிய அறிவாளிகளுடைய பேச்சுக்களை எல்லாம் நீங்க கேட்கணும். நான் வடநாட்டில் ப-, எடுத்து வச்சிருக்கிறேன், நூறு பேருக்கு குறையாம எடுத்து வச்சிருக்கிறேன் யூடியூப்ல. எல்லாத்தையும் நான் ஒரு நாள் போடுவேன் ஒரு லிஸ்ட்டு, எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க மக்களை அப்படிங்கிறது. அந்த நூறு பேருடைய ஆ-, அந்த, அந்த சங்கங்கள்ல யார் யாரெல்லாம் போய் கும்பிட்டுருக்கிறான்ற படங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பதவியில் இருப்பவர்கள், மிகப்பெரிய நீதிமன்ற பதவியில் இருப்பவர்கள், மிகப்பெரிய மனிதர்கள் அந்த குற்றவாளிகளை கும்பிடுகிறார்கள். அந்த குற்றவாளிகளை கும்பிடுகிறார்கள். நீ இப்படி சொல்லாமான்னு என்ன கேக்குறீங்களா? மிகப்பெரிய பதவியில் இருக்க கும்பிட்டவர்கள், கும்பிட்ட, கும்பிடப்பட்ட பட்ட அவர்கள் இன்றைக்கு பதினான்கு ஆண்டு சிறை தண்டனை பெற்று வட இந்தியாவில் சிறையில் இருக்கிறார்கள். போதுமா? இவர்கள் கும்பிட்ட படமும் யூடியூப்ல இருக்குது. யாரு? மிக உயர்ந்த பதவியில் இருப்பவர் இந்தியாவில் இருக்கிறவங்க போய் அவங்க காலில் விழுந்து கும்பிடுறாங்க. அப்படி கும்பிட்ட படமும் இருக்கு. பின்னாளில் பதினான்கு ஆண்டு அவர்கள் சிறையில் வைக்கப்பட்ட காட்சியும் இருக்கிறது. பனிரெண்டு வயது பெண்ணை கற்பழிச்ச ஒருத்தர் இருக்கிறான். பன்னெண்டு வயசு பெண். அந்த கேஸை வெளியில கொண்டு வர முடியல. பன்னெண்டு வயசு பொண்ணு தன்னிடத்துல பாலியல் அத்துமீறல் அவர் பண்ணார் அப்படின்னு அசராம் பாபு கொண்டு வர முடியல அவருடைய பட்டியலை. அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? நார்த் இந்தியால எவ்வளவு பேர் போய் கும்பிட்டுருக்கான் தெரியுமா அவரை? கடைசி அரெஸ்ட் பண்ணி பன்னெண்டு வருஷம் உள்ள வச்சிருக்கான் இப்போ அவரை. எதுக்கு சொல்ல வர, எதிர்காலத்தில் சிறைச்சாலையில் இருக்க வேண்டிய பல பேர் இன்றைக்கு மக்களுடைய இதயங்களில் குடியிருப்பதும் அதை மிகப்பெரிய பதவியில் இருப்பவர்கள் கும்பிட்டுக் கொண்டிருப்பதும் ஒரு அறிவுடைய நாட்டுக்கு நல்லதல்ல. ஒரு அறிவுடைய நாட்டுக்கு நல்லதல்ல. எனவே அன்புக்கு மரியாதை கொடுப்போம், ஆனால் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அறிவுக்கு முக்கியத்துவம் புத்தகங்கள் மூலமும் வாசிப்பின் மூலமும் தான் உங்களுக்கு வர முடியும். நல்ல சொற்பொழிவுகளை கேளுங்கள், எனைத்தானும் நல்லவை.